புத்தி கூர்மை மற்றும் திறமையை தரக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் நிறைவேறுமா? பலமா என்ன நடக்கும், பலவீனமா என்ன அமையும், எந்த விஷயத்துல எப்படி எச்சரிக்கையா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும், மேலும் எந்த தெய்வத்தை முறையா வழிபாடு செய்வதன் மூலம் இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே நீங்க போக்கிக் கொள்ள முடியும். இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆளுமை மற்றும் கூச்ச சுபாவம் அதிகமா இருக்கும். இதனாலேயே மத்தவங்க கிட்ட எளிதில் பேச மாட்டீங்க, பழக மாட்டீங்க. உங்களுக்கு அதிக நண்பர்கள் இருக்கிறதே கடினமான ஒரு விஷயம். புத்தி கூர்மை, திறமையை தரக்கூடிய புதன் பகவானால் ஆளக்கூடிய ராசி உங்களோட ராசி அப்படிங்கிறதுனால கலைகள்ல ரொம்பவுமே ஆர்வமா இருப்பீங்க. எழுதுறதும் வாசிக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பின்னடைவு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன் கிழமையில பெருமாள் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடா இருக்கும். புதன் உங்களோட ராசி அதிபதி, ராசிக்குரிய கடவுள் நாராயணன் அப்படிங்கிறதுனால புதன் கிழமையில பெருமாள் வழிபாடு எண்ணற்ற நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்புகளை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. ஏழுமலையானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரி, ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இவங்க கிட்ட நிறைய பேர் போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில தொழில், குடும்பம், வியாபாரம் அப்படின்னு எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லுமே நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் மற்றும் தாக்கங்கள் என்ன அப்படிங்கறத முழுமையா பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மற்றும் ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே பல வகையிலுமே நன்மை செய்யக்கூடிய வகையில அமைஞ்சிருக்காங்க. மேலும் சுக்கிரன் மாத பிற்பகுதியில் புதன் பகவானும் இணைவும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். குருவால் துணிச்சல் பிறக்கும். நீண்ட நாள் கனவு நல்லபடியா நிறைவேறும். தொடங்கிய காரியம் அனுகூலமாக நடக்கும். இந்த சமயத்துல எதிரிகளுமே உங்ககிட்ட அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழலும் உருவாகும். மாத முற்பகுதியில உங்களோட முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் யோகத்தை கொடுக்கும். புத்தாடை, ஆடை அணிகலன்கள் வாங்கும் யோகமும் அமையும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் இருக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். பெண்கள் வகையில் நல்ல பலன்கள் உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்த தம்பதிகளுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். அதுக்கு நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட தொடர்ந்து செஞ்சா கூடிய விரைவில் நல்ல செய்தியை கேட்க முடியும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். பணிகளில் கவனமா நீங்க இருக்கணும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிகாரிகளின் மூலம் அனுசரணையா நடந்துட்டீங்கன்னா நன்மைகளை நீங்க பெற முடியும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம விரும்பிய இடமாற்றமும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு அனுகூலமான போக்கு உருவாகும். விற்பனையும் சரி லாபமும் சரி நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா கிடைக்கும். சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பிறக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய நிறுவனத்திடமிருந்து கூடிய விரைவில் அழைப்பு வரும். வாய்ப்புகளை தவறாம பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை உருவாக்க முடியும். விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே வந்து சேரும். புதிய துணிவு, தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே பிறக்கும். வரக்கூடிய வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும். மாணவர்களுக்கு கல்வியில சிறந்து விளங்க சிறப்பான வாய்ப்புகள் உண்டாகும். தேர்வுல நல்ல மதிப்பெண்களும் போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மேல் படிப்பில் நீங்க விரும்பிய பாடம் கிடைக்கும். சிலர் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்பு கூட உருவாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உற்சாகம் தரும் மாதம் தான் இந்த மாதம். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான அன்பும் அக்கறையும் அதிகரித்து காணப்படும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய பணிகள்ல கூடுதலா கவனம் செலுத்தி பணியாற்றுவது சிறப்பான பலனை கொடுக்கும். சிலருக்கு இதன் மூலம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களை தேடி வரும் யோகத்தை நீங்க பெற முடியும். மேலும் கோபத்தை மட்டும் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா எல்லா விதமான நன்மைகளையும் பெற முடியும். வீட்லயுமே கொஞ்சம் குழந்தைகள் கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் அன்பாக நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். இப்ப வந்துட்டு கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு முன்னேற்ற பாதையில நடைபோட்டு வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். கடந்த மாதம் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இனிமே உங்களை தொடராது, எல்லாமே காணாமல் போக போகுது. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் நன்மையா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுமே விலகிடும். அந்நியரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். அரசு வழியில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும். மனதிற்குள்ள ஒருவித புதிய பயமும் அச்சமும் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்வது, யோகா செய்வது நல்லது. எதிர்பாலினத்தினால் ஏற்பட்டிருந்த தொல்லை விலகிடும். சிறப்பான வாய்ப்புகள் உண்டாகும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. மேலும் ஷேர் மார்க்கெட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கொடுக்கும். இதுவரைக்கும் இழுபறியா இருந்த விவகாரங்கள், சண்டை சச்சரவுகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். இருந்தாலுமே எல்லா விஷயத்திலும் நீங்க கவனமா செயல்படணும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவரால் லாபத்தை வழங்க முடியாமல் போகலாம். இருந்தாலுமே ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் பலவிதமான நன்மைகளையுமே நீங்க பெற முடியும். வம்பு வழக்கு இல்லாமல் நடமாடக்கூடிய நிலை உருவாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும். பணியாளர்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகும். மாணவர்களுக்குமே படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். முதியோர்களுக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடு சீராகும். மாதத்தின் பிற்பகுதியில பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வாங்க நினைச்ச இடத்தையுமே நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பல வாய்ப்புகளுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கறதுல தான் உங்களுக்கு அமைய போகிற பலன்களும் இருக்கு. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்டவங்க தான் நீங்க. இப்படியே இருந்தீங்கன்னா நல்ல வெற்றி வாய்ப்புகளை நீங்க இன்னுமே பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்குமே கிரக நிலைகளை பார்த்தா இந்த மாதம் யோகம் தரக்கூடிய பல வாய்ப்புகள் உண்டாக போகுது. ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்களோட ஆற்றலை அதிகரிப்பார். நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் காணாமல் போகும். உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாய் இருந்த வழக்குகள் சாதகமான நிலையை கொடுக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு இந்த சமயத்துல உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இது உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். 10ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலைகள்ல நெருக்கடி உண்டாகும். அவருடைய பார்வைகள் 2, 4, 6ஆம் இடத்துல உண்டாகிறதுனால குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை அதிகரிக்கும். இதுவரைக்கும் இழுபறியாய் இருந்த வேலைகளுமே சிறப்பாக செயலாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்டிருந்த இழப்புகள் இப்பொழுது சரியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறையவே வந்து சேரும். இதன் மூலம் பொருளாதார மேம்பாடு உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். அரசு வழியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வேளாண்மையில கூடுதலா கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் இனி காணாமல் போகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் நிலையை நீங்க நினைச்சு சிறப்பான முன்னேற்றம் கொண்டு வரக்கூடிய வழிகளை அமைக்க போறீங்க. ஒரு சிலருக்கு புதிய வியாபாரம் தொடங்கி நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய அமைப்புமே ஏற்படும். சிறு வியாபாரிகளுக்கு இந்த மாதம் யோகமான மாதம். மாணவர்களுக்கும் சரிங்க, வியாபாரிகளுக்கும் சரி, சிறப்பான முன்னேற்றம் எல்லா வகையிலுமே உண்டாகும். வயதானவர்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய் விலகும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த குறைபாடுகள் நீங்கி உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகி உடல்நிலை சீராகும் வாய்ப்பை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அறிவாற்றலுடன் துணிச்சலா செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் முன்னேற்றம் தரும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் நீச்சம் அடையும் பொழுது அவர் வழங்க வேண்டிய பலன்களை உங்களுக்கு கட்டாயம் வழங்கியே ஆகணும். அதனால சிறப்பான வாய்ப்புகள் பலவும் வந்து சேரும். அதே நேரத்துல ருண ரோக சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனியும் சரி ராகுவும் சரி போட்டி போட்டுக்கிட்டு உங்களோட நிலையை உயர்த்த போறாங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுது. உங்களோட செல்வாக்கு இதன் மூலம் அதிகரிச்சு காணப்படும். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உருவாக்கி வந்த சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதம் பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்துல ஒற்றுமையான நிலை உருவாகும். அந்நியரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்குமே முடிவு கிடைக்கும். மேலும் வாழ்க்கையை சூனியம் வச்சது போல இருந்த நிலை இப்பொழுது மாறும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் செலவுகள் வேணா வரலாம். அவர் ஜென்ம ராசியை விட்டு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி, போராட்டம் இது எல்லாமே காணாம போக போகுது. குரு பகவான் பார்வைகளுமே சாதகமா இருக்கிறதுனால குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, உடல்நிலை எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெறும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். செஞ்சுட்டு வர தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் காணாமல் போகும். பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தா சாதகமான வாய்ப்புகள் பலவும் இருக்கு. அதை நீங்க எப்படி பயன்படுத்திட்டு முன்னேறீங்க அப்படிங்கறதுலாம் உங்களோட வாழ்க்கை முறையே இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.